Friends, welcome to our channel. நான் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டோட தான் வந்திருக்கேன். அது என்ன ஜாப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு மருத்துவ தேர்வு வாரியத்திலேருந்து ஒரு வேக்கன்சி வந்து வந்திருக்கு. ஓகேங்களா? அதுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணணும், Starting வந்து 35,000 ரூபா சம்பளம் சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து என்ன குவாலிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க, எப்படி அப்ளை பண்ணணும், அதுக்கப்புறம் எப்படி வந்து எக்ஸாம்ஸ் இருக்கும், எல்லா டீட்டெயில்ஸுமே நான் வந்து இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலில் குயிக்காக வர இம்பார்ட்டண்ட்டான கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்ஸை போட்டுட்ருக்கோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை டேப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வர வீடியோஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ்நாடு மருத்துவ வாரியம் இருக்கு இல்லையா, அதாவது மெடிக்கல் சர்வீசஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு, இதிலேருந்து நேற்று 17ஆம் தேதி பிப்ரவரி 17ஆம் தேதி அன்னைக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டுருக்காங்க. ஓகேங்களா? அது என்ன நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபார்மசிஸ்ட் அந்த போஸ்ட்டுக்கு தான் வந்து விட்டுருக்காங்க. ஓகேங்களா? அதாவது இதுக்கான Starting சம்பளமே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 35,400 ரூபா சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? 35,400லேருந்து 1,30,400 வரைக்கும் பே மேட்ரிக்ஸ் வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து இப்போ ஓப்பனில் தான் இருக்குது. ஓகேவா? இது வந்து மொத்தம் எத்தனை வேக்கன்சி வந்து விட்டுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 425 வேக்கன்சி வந்து விட்டுருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதி நேற்று ஸ்டார்ட் ஆயிருக்கு. எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 10ஆம் தேதி வந்து முடியுது. ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் தான் பண்ணணும், ஆன்லைன் பேமெண்ட் தான் பண்ணணும். ஓகேங்களா? அப்ளை ஆன்லைன் மோடில் தான் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கான எக்ஸாமினேஷன் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து லேட்டராக சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு சூப்பரான ஜாப் தான். நீங்கள் ஃபார்மசிஸ்ட் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களாம் ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? ஏஜ் லிமிட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 1/7/2025 படி. ஓகேங்களா? எல்லா கேட்டகரிக்கும் மினிமம் ஏஜ் லிமிட் 18 தான். ஓகேவா? அதாவது டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சன் ஆகட்டும், மாற்றுத்திறனாளிகளாக இருக்கட்டும், எக்ஸ் சர்வீஸ் மேன் ஆகட்டும், SC ST candidate, MBC, BC, BCM இவங்களாம் எம்பிசி இவங்களாம் ஓபிசி கேட்டகரி கீழே வருவீங்க. எல்லாத்துக்குமே ஏஜ் லிமிட் வந்து 18 தான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 59 வயசுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஓசியாக இருந்தால் எல்லா கேட்டகரிக்கும் 32, டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சன்னா 42 வயசு வரைக்கும் இருக்கலாம், எக்ஸ் சர்வீஸ் மேன்னா 50 வயசு வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஃபார்மசிஸ்ட்டுக்கான ஒரு ஜாப் தான். ஓகேங்களா? நீங்கள் தமிழ்நாடு தேர்வாணையத்திலேயே நீங்கள் வந்து ஒரு ஃபார்மசிஸ்ட்டாக ஒர்க் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. ஃபார்மசிஸ்ட்க்கு வந்து என்னென்ன குவாலிஃபிகேஷன் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது நீங்கள் வந்து ஃபார்மசி வந்து, அதாவது டிப்ளமோ, ஃபார்மசியில் டிப்ளமோ முடிச்சிருக்கணும். ஓகேவா? இல்லை அப்படின்னா Bachelor of Pharmacy or Pharm D வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த மூணில் நீங்கள் ஏதாச்சும் ஒன்று முடிச்சிருந்தாலுமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தமிழ்நாடு ஃபார்மசி கவுன்சிலில் வந்து ரிஜிஸ்டர் பண்ண அந்த சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சுருக்கணும். ஓகேங்களா? அந்த ரிஜிஸ்ட்ரேஷனுக்கான இது வந்து வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் ரெகுலராக எவ்ரி இயர் ரினியூவல் பண்ணியிருக்கணும், ரினியூவிங் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அந்த ரிஜிஸ்ட்ரேஷனை. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் சிட்டிசனாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ எக்ஸாமினேஷன் வந்து சொன்னேன் இல்லையா? அதாவது எக்ஸாமினேஷன் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா? அதாவது தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுன்னு இருக்குது. அதுக்கப்புறம் computer based examination for pharmacist இருக்குது. ஓகேங்களா? மொத்தம் 3 மணி நேரம் எக்ஸாம் நடக்கும். ஓகேங்களா? 1 hour, first duration 1 hour என்னென்னா தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்குது. ஓகேங்களா? அதாவது எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னு கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? 10th base பண்ணி தான் உங்களுக்கு வந்து தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து இருக்கும். 1 hour 50 marks வந்து இருக்கும். ஓகேங்களா? ஓகே. இதுக்கு வந்து மினிமம் குவாலிஃபையிங் மார்க்ஸ் வந்து எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டிக்கு வந்து 40 மார்க், அதர்ஸ் எம்பி, ஓபிசி கேட்டகரியில் வரவங்களுக்கு 40 மார்க் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? Computer based examination CBT for ஃபார்மசிஸ்ட்டுக்கு வந்து 2 மணி நேரம் நடக்கும். ஓகேங்களா? இதுக்கு மேக்ஸிமம் மார்க் வந்து 100 மார்க் சொல்லியிருக்காங்க. எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டிக்கு வந்து 30 மார்க் மினிமமாக குவாலிஃபை ஆகிருக்கணும். ஓபிசியாக இருந்தால் 35 மார்க் வந்து குவாலிஃபை ஆகிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து 38 டிஸ்ட்ரிக். ஓகேங்களா? தமிழ்நாடுல இருக்க 38 டிஸ்ட்ரிக்டில் தான் வந்து உங்களுக்கு வந்து கண்டக்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்து எல்லாமே அப்ளிகேஷனில் தான் நீங்கள் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் எக்ஸாமினேஷனுக்கான ஃபீஸ் என்னென்னா, இதுவும் ஆன்லைன் பேமெண்ட் தான். எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி, டிஏபி இவங்களுக்கெல்லாமே 500 ரூவா ஃபீஸு. அதர்ஸ்க்கு வந்து 1000 ரூபா ஃபீஸ். ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் ஃபீஸெல்லாம் பே பண்ணுறப்ப ப்ராப்பராக கரெக்டாக பே பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் ஒரு டைம் ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களால் ரீஃபண்டும் பண்ண முடியாது, வித்ட்ராவலும் பண்ண முடியாது. ஓகேங்களா? எந்த ரீசனுக்காகவும் அவங்க ஃபீஸை ரீஃபண்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ வந்து நீங்கள் பார்த்து ப்ராப்பராக பண்ணணும். ஓகேங்களா? இந்த ஜாப்க்கு வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் தான் பண்ணணும். ஓகேங்களா? நீங்கள் ஃபார்மசிஸ்ட் டிஃபார்ம் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? வின் ஆர் லாஸ் சும்மா ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா www.mrbtn.government.in இந்த வெப்சைட்க்கு வந்து நீங்கள் போய்க்கோங்க. ஓகேங்களா? கூகுளில் வந்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, ஹோம் பேஜ் வரும். அவங்க ஹோம் பேஜ், அதில் வந்து நீங்கள் ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷனை வந்து கிளிக் பண்ணணும். ஓகேவா? கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எந்த போஸ்ட்டை வந்து செலக்ட் பண்ணுறீங்களோ, ஃபார்மசிஸ்ட் அப்படின்னா ஃபார்மசி போஸ்ட்டை செலக்ட் பண்ணி உள்ளே போங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் உங்களோட மொபைல் நம்பரும் உங்கள் இமெயில் ஐடியும் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு அவங்களே சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? உங்களுக்கு ஹால் டிக்கெட் வரதா இருந்தாலும் சரி, எக்ஸாம் எப்போன்னு சொல்கிறதா இருந்தாலும் சரி, டெஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து செலக்ட் ஆகிட்டிங்கனாலும் அவங்களோட மொபைல் நம்பருக்கும் இமெயிலுக்கும் தான் உங்களுக்கு வந்து எல்லா டீட்டெயில்ஸுமே வரும், ஓகேங்களா? ஸோ வந்து எல்லா இன்ஃபர்மேஷனுமே வரும். ஸோ வந்து மொபைல் நம்பரும் இமெயிலும் ப்ராப்பராக நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் ஆல்டர்னேட்டாக ஒரு செகண்டரி மொபைல் நம்பர் ஏதாச்சும் உங்கள் பேரண்ட்ஸோடதோ இல்லை உங்ககிட்டயே இன்னொரு நம்பர் இருக்குது அப்படின்னா அந்த ஆல்டர்னேட் நம்பரும் நீங்கள் வந்து கொடுக்கலாம், ஓகேங்களா? லேண்ட்லைன் நம்பராக இருந்தாலும் கொடுக்கலாம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் அதில் தான் வந்து உங்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள், எல்லா இது இன்ஃபர்மேஷனுமே அதில் தான் வரும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் உங்களோட ஃபோட்டோ வந்து நீங்கள் அந்த இதில் வந்து ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபோட்டோ வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வித் ஒயிட் பேக்ரவுண்டோட, எந்த ஹேர் முன்னாடி இருக்கக்கூடாது, கிளாஸ் போட்டிருக்கக்கூடாது, செல்ஃபி இமேஜாக இருக்கக்கூடாது, ஃபோட்டோ ஒரு மாதிரி சைடாக இருக்கக்கூடாது, அப்படியெல்லாம் எந்த இதுலேயுமே நீங்கள் அனுப்பக்கூடாது, ஓகேங்களா? ஸ்கேன்டு காப்பியாக இருக்கணும், கலர் ஃபோட்டோகிராஃபாக இருக்கணும், ஓகேங்களா? கலர் ஃபோட்டோகிராஃப்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் 500 KB அந்த சைஸில் தான் வந்து இருக்கணும், ஓகேங்களா? அதுக்கு மேலே வந்து இருக்கக்கூடாது, ஓகேங்களா? அதுக்கப்புறம் உங்கள் சிக்னேச்சரையும் நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி தான் அனுப்பணும், ஓகேங்களா? அது வந்து 200 KB வந்து இருக்கணும், ஓகேங்களா? சிக்னேச்சர் வந்து எப்படி வந்து உங்கள் ஃபோட்டோகிராஃபும் சிக்னேச்சரும் இன்கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து அப்லோட் பண்ணக்கூடாது. அப்லோட் பண்ணிங்கன்னா நீங்கள் அவங்க அப்படியே ரிஜிஸ்டர் பண்ணிடுவாங்க, ஓகேங்களா? ஃபோட்டோ சிக்னேச்சர் வந்து இப்படி இருக்கா, சிக்னேச்சர் வந்து நீங்கள் எப்படி போடணும்னு நான் சொல்லித்தரேன் ஈஸியாக. ஒரு A4 sheet paper எடுத்துக்கோங்க, ஓகேவா? ஒரு நார்மல் ஒயிட் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் இன்னொரு பாக்ஸ் வந்து போட்டுக்கோங்க. பாக்ஸ் போட்டு நீங்கள் அதில் உங்கள் சிக்னேச்சர் போட்டு அந்த சிக்னேச்சரை வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? உங்களுக்கு வந்து இந்த மெத்தட் வந்து ஈஸியாக இருக்கும், ஓகேங்களா? இந்த இடத்துல 5 இது 5 இது வந்து அகலம், 2 இது வந்து நீளம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஆன்லைன் மோடில் தான் அப்ளை பண்ணணும், வேறு எந்த மோட்லையுமே அப்ளை பண்ண முடியாது. அதுக்கப்புறம் அவங்க ஆன்லைன் மோடில் என்னென்ன சர்டிஃபிகேட் சொல்லியிருக்காங்களோ நீங்கள் வந்து இணைக்கிற மாதிரி இருக்கும். ஹால் டிக்கெட்ஸ் வந்து, அதாவது எலிஜிபிலிட்டி ஆகிற கேண்டிடேட்ஸ் வந்து ஹால் டிக்கெட் வந்து உங்களுக்கு வந்து அவங்களோட போர்டு வெப்சைட்டில் தான் வந்து ஹால் டிக்கெட் வந்து டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? எந்த போஸ்ட்லையுமே ஹால் டிக்கெட் வந்து சென்ட் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஹால் டிக்கெட்டை வந்து உங்கள் வெப்சைட்டில், அவங்க வெப்சைட்டில் போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க அப்படின்னு உங்களுக்கு வந்து ரிஜிஸ்டர் இமெயில் ஐடியிலையும் மெசேஜ், நீங்கள் ரிஜிஸ்டராக எந்த மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த நம்பருக்கும் மெயில் ஐடிக்கும் உங்களுக்கு வந்து மெசேஜ் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டுருவாங்க, ஓகேங்களா? உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க, நீங்கள் போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க அப்படின்னு, ஓகேங்களா? நீங்கள் எலிஜிபிலிட்டி ஆயிட்டீங்க அப்படின்னா, ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? Candidates provisionally selected for appointment to the post will be required to produce a certificate of physical fitness including vision certificate in the prescribed form, ஓகேங்களா? விஷன் சர்டிஃபிகேட்டும் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டும் நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் ஆன பின்னாடி நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? அப்பாயின்மெண்ட் ஆகிறதுக்கு, ஓகேங்களா?
அதுக்கப்புறம் உங்களோட டாக்குமெண்ட்ஸு, உங்கள் ஸ்டடி இது, அதுக்கப்புறம் நீங்கள் ஃபார்மசி முடித்தது, அதுக்கப்புறம் அவங்க என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து அந்த லிங்க்கில் கேட்குறாங்களோ நீங்கள் அது எல்லாமே அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். எந்த சர்டிஃபிகேட் இல்லாமல் அப்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்படியே ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனுமே பார்த்து படித்து ப்ராப்பராக பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு மிஸ்டேக் பண்ணாலும் அவங்க வந்து மறுபடியும் அதை வந்து கரெக்ட் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து தமிழ்நாடு மருத்துவ வாரியத்திலேருந்து வந்த ஒரு நோட்டிஃபிகேஷன். 425 வேக்கன்சி இருக்குது, ஃபார்மசிஸ்ட்டு. ஓகேங்களா? நீங்கள் வந்து ஆன்லைன் அப்ளை மோட்டில் தான் பண்ணணும். நான் உங்களுக்கு இதுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க் தரேன், நீங்கள் அதில் போய் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான நிறையா கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்ஸை ஃப்ரீயாக உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை டேப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் டேப் பண்ணிக்கோங்க. Thank you.